Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்பு, 2 ஏக்கர் எம்டி லேண்டு, கோழிப்பண்ணை ஒரு 15,000 ஸ்கொயர் ஃபீட்டோட சேலுக்கு வந்துருக்குதுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. தனிப்பட்ட முறையில் 2 கிணறு ஃப்ரீ சர்வீஸுங்க. தண்ணி தான் பாருங்கள் எப்படி தான் இருக்குதுன்னு. தண்ணீர் எப்பவுமே தீராதுங்க. அந்த அளவுக்கு வசதியான உள்ள ஏரியாவிலேயே தான் வந்துருக்கு. சுற்றி வரும் பாருங்க, கிணத்துக்கு பாம்பேர் கட்டிக்கிறாங்க. வாஸ்து பிரமாண்டி இருக்குதுங்க. 6.5 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா 2 கிணறு வந்துடும் இதே மாதிரி தண்ணியோட. கோழி பண்ணை பாருங்க, 15,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 7500 7500 2 கோழி பண்ணைங்க. புது பண்ணைங்க, ரன்னிங்கில் இருக்குதுங்க. தோப்பு 4.5 ஏக்கராங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு 1 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் வாய்க்கால் பக்கத்துலேயே தான் வருங்க. சுற்றி வருமா தென்னந்தோப்பு தானுங்க. இந்த இடத்த பொறுத்து அளவுக்கு வந்தால் நம்ம எந்த வேலையும் செய்யணுங்கிறது இல்லைங்க. வந்தால் வருமானம் வரக்கூடிய இடமுங்க. புது பண்ணைங்க, கோழி பண்ணை 2 பண்ணையுமே ரன்னிங்கில் இருக்குதுங்க. தேங்காய் வெட்டிகிட்டு இருக்குதுங்க. தேங்காய் தோப்புக்கு பார்த்தீங்கன்னா வயசு 10 வருஷம் ஆச்சுங்க. 2 கோழி பண்ணைங்க பாருங்க, புது பண்ணை ரன்னிங்லேயே இருக்குதுங்க. ஆட்டோமேட்டிங்க அந்த வேலையெல்லாம் செய்யறங்க. தோப்பு பூரா புது பண்ணைங்க. மொத்தம் 15,000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. தென்னை மரத்துலேயும் நல்ல காப்புங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கோழி பண்ணை இருக்கிறனாலங்க 2 கிணறு, சர்வீஸு, தோப்பு எல்லா வசதியும் இருக்கிறனால ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பிடிச்சா கொஞ்சம் பேசலாங்க. இந்த தென்னந்தோப்பு கோழி பண்ணை பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.